நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தினால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்கள் yasar. இப்போ நம்ம வந்திருக்க இடம், நின்றுட்டு இருக்க இடம் எதுன்னு பார்க்குறீங்களா? பாசூர் பேரேஜில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம் மக்களே. இன்றைக்கி நம்ம வீடியோ எதை நோக்கி ஒரு பயணம்னு பார்த்தீங்கன்னா, ஹிட் அண்ட் பிளேஸான ஒரு தர்கா. அந்த தர்காவை நோக்கி தான் நம்ம இன்றைக்கி பயணமாக போக போகிறோம். நான் மட்டும் தனியாக போகிறேன்னான்னு கேட்டால் இல்லை, என் கூட உசாமா பில்லேடுன்னு வந்திருக்கான். வாடா, நாங்கள் ரெண்டு பேரும் தான் இன்றைக்கி தர்காவை நோக்கி நாங்கள் போக போகிறோம். இந்த தர்கா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாசூர்லேருந்து மொளசி டு திருச்செங்கோடு போகிற வழியில தான் இந்த தர்கா இருக்குது. அங்கே ரெண்டு தர்கா இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ரோஸ்னிமா சம்திங் அந்த பேர் தான் வரும். ரோஸ்னிமா அப்படிங்கிற ஒரு தர்காவும் குல்பீர் அப்படிங்கிற ஒரு தர்காவும் இருக்குது. இந்த தர்காவுக்கு மக்கள் நிறையாவே கூட்டம் வருது. ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்ட நாள் இருக்குது. இந்த நாளில் தான் போனீங்கன்னா அந்த தர்கா ஓப்பனில் இருக்கும். அந்த நாளில் போனீங்க அப்படின்னா நிறையா கூட்டம் இருக்கும். அதெல்லாம் நான் என்னென்னு பின்னாடி வீடியோவில் சொல்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம அந்த பழைய காரணாம்பாளையம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொல்லியிருப்பேன் அங்கேருந்து உங்களுக்கு அங்கே ஒரு இடம் தெரியுது, அதான் ஜேல்ராபாளையம் அப்படின்னு சொல்லியிருப்பேன் நாங்கள் போகலான்னு. அந்த ஜேல்ராபாளையம் போகிறதுக்கு நமக்கு எப்படி ரூட்டுன்னு கேட்டிங்கன்னா இதுதான். அந்த எண்டு பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தோட அந்த எண்டு நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிக்கு. அப்படியே இந்த பக்கம் இந்த எண்டு பார்த்தீங்க அப்படின்னா இது நாமக்கல் மாவட்டம். அது ஈரோடு மாவட்டம், இது நாமக்கல் மாவட்டம். இந்த பாலம் தான் அந்த ரெண்டு மாவட்டத்தையுமே வித்தியாசப்படுத்துது. இன்னொன்று என்னென்னா, இங்கே வர்றப்ப கண்டிப்பாக எல்லாருமே ஹெல்மெட் போட்டுவாங்க. ஏன்னா இங்கே கண்டிப்பாக போலீஸ் நிற்பாங்க. ஹெல்மெட் இல்லாமல் வந்தீங்கன்னா மாட்டிப்பீங்க. நம்ம வண்டி புது வண்டிங்கிறனால எல்லாமே ப்ராப்பராக தம்பி வச்சுருக்கான், அதனால பிரச்சனை இல்லை. இதே வண்டியில் ஏதாவது இல்லை, ஹெல்மெட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பிடிச்சிருவாங்க. அப்புறம் ஃபைன் கட்டி தான் ஆகணும். நீங்கள் ஹெல்மெட் போடாமல் வந்தால் போலீஸ் பிடிப்பாங்கன்னு அங்கே தெரியுதா ரெண்டு அண்ணாங்க? கொஞ்சம் நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? ரெண்டு அண்ணா எப்படி பம்பிட்டு இருக்காங்கன்னு. அந்த பக்கம் போலீஸ் பிடிச்சிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட ஹெல்மெட் இல்லை, அதனால் இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்படியே யோசிக்கிறாங்க திரு திரு. நாங்கள் பாருங்க எப்படி எட்டி பார்க்குறாருன்னு.
இவங்க மட்டும் எப்படி வந்துட்டாங்க அங்காப்புல ரெண்டு பேரும்?
மக்களே, இந்த இடத்துக்கு வரவங்க எல்லாருமே அவங்க காரை பைக்கெல்லாம் ஓரமாக நிறுத்திட்டு எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு தான் போவாங்க. நம்ம கூட வந்த பார்த்தீங்களா பில்லேடன், உசாமா பில்லேடன் கூட அங்கே இருக்க ஒரு அக்காவுக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கான். இதான் ஒரு வழியாக நம்ம தர்காவுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இதான் நம்மளோட என்ட்ரன்ஸ் போர்டு. இங்கேருந்து தான் நம்ம தர்காவுக்கு உள்ளே போகிற வழி ஸ்டார்ட் ஆகுது. நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு தர்கா பேர் என்ன?
நம்ம ரெண்டு தர்கா இருக்குன்னு சொன்னா ஒரு தர்கா தான் போட்டிருக்கு.
அதான் ஃபஸ்ட்டு தர்கா பேர் என்ன?
ரோஸ்னிமா
ரோஸ்னிமா தர்கா. இந்த தர்கா இவங்க தர்கா தாண்டி தான் அடுத்து இன்னொன்று போகிறது வந்து குல்பீர் தர்கா.
குல்பீர்.
ரெண்டு தர்கா இருக்குது.
நான் ஒரு போர்டு தான் இருக்கு, உள்ள இருக்க போர்டு.
ரெண்டு ஒரு போர்டு தான் இருக்குது, உள்ள ஒரு போர்டு இருக்கும். மற்ற டீட்டெயில்ஸ் நம்ம அங்கே போய் பார்த்துக்கலாம் வீடியோவில். வாங்க நம்ம தர்காக்குள்ளே போவோம். இந்த தர்கா பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மட்டும்தான் இருக்குது. இன்னொரு தர்கா நான் சொன்னேன்ல, அதை நம்ம போய் பார்ப்போம். இது வந்து வெறும் வியாழக்கிழமை மட்டும்தான் செயல்படணும், அதிலே எழுதி போட்டாங்க. மற்ற நாள் இருக்காது போல். அந்த இன்னொரு தர்காவுக்கு போகிற ரோடு பார்த்தீங்களா, அது மட்டும் கொஞ்சம் மோசமாக இருக்குது. நம்ம போவோம் அதுக்கு. மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த தர்காக்குள்ளே நம்மளால் கேமரா யூஸ் பண்ண முடியல. Mobile not allowed, camera not அலோடுன்னு சொல்லிட்டாங்க. தர்காக்குள்ளே நம்ம போகலாம், பட் அங்கே வீடியோ எதுவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு என்ட்ரன்ஸ்லேயே எங்களை சொல்லிட்டாங்க. அதனால் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. ஆனால் நாங்கள் தர்காக்குள்ளே போயிட்டு நானும் அவனும் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அந்த ரெண்டாவது தர்காவுக்கு போகலாம். இங்கே அலோடு இல்லைன்னு சொன்னது ஒரு வருத்தம் தான். பட் பரவாயில்ல, சில விஷயங்கள் காட்டக்கூடாது அப்படின்னா அதை காட்டக்கூடாதாகவே இருக்கட்டும், அது நல்லது தான்.
நம்ம பைக்கில் வந்தோம் அப்படின்னா பைக்கு கார் இந்த தரத்துலேயே வரலாம். ஆனால் ரோடு தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது. நீங்கள் பைக்கிலே வந்துடுங்க, அதான் பெஸ்ட்டு. ஏன்னா அங்கே நிறுத்திட்டு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தூரம் தான், நடந்து வரது சிரமமாக இருக்கும். அது வெயில் செம்மையாக இருக்குது. நம்ம வந்திருக்க டைம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு 4 o'clock ஆயிடுச்சு. அதனால் இறங்கு வெயில் பயங்கரமாகவே இருக்குது. இன்னொன்று என்னென்னா, யதார்த்தமாக தான் நம்ம எல்லா வீடியோவுமே போடுறோம். ஒரு இடத்துக்கு போகிறப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன இருக்குது தெரிஞ்சுட்டு போவாங்க, அங்கே போய் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு நினைப்பாங்க. நானும் அப்படி தான் நினைப்பேன். ஆனால் என்னென்னா, யதார்த்தமாக போடுற வீடியோ தான் எப்பவுமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு இடத்துக்கு நம்ம போகிறப்ப எல்லாத்தையுமே நம்ம முன்கூட்டி தெரிஞ்சுட்டே போக முடியாது. உங்களை மாதிரி தான் நானும் ஒரு இடத்துக்கு ஃபஸ்ட் டைமாக வரோம். வரப்போ அங்கே நடக்கிற யதார்த்தத்தெல்லாம் பார்த்து அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம கேஷுவலாக வீடியோ போடுறோம். சில இடத்துல வந்து நம்ம போனது ஒன்றா இருக்கும், நம்ம எதிர்பார்த்து ஒன்று போனதாக இருக்கும். அந்த அன்றைக்கி அங்கே க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஒன்றுமே இல்லாமல் இருக்கும், ஏமாந்து திரும்பி வரோம். ஏன்னா எல்லாருமே அப்படி தான் வரும். அப்படி இருக்கிற அந்த உண்மையை தான் உள்ளதை உள்ளபடி காட்டுற மாதிரியே தான் நான் எடுத்து வீடியோ போடுறேன். வாங்க நம்ம போவோம்.
இங்கிருந்து திருச்செங்கோடு பக்கமாட்டு இருக்கு.
திருச்செங்கோடு ரொம்ப பக்கம், நல்லா தெரியுதா மக்களே?
மழை தெரியுது. இங்கிருந்து
பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தர்கா அமைப்பு மாதிரி தான் இருக்குது. ஒரு சின்ன ஒரு குடிசை கொட்டாய் மாதிரி போட்டு அதில் ஏதோ எழுதியிருக்காங்க. நம்ம அதை என்னென்னு பார்ப்போம் வாங்க. இங்கே யாராவது இருந்தாங்கன்னா இதோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்கலான்னு பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி இங்கே யாருமே இல்லை. வியாழக்கிழமை நாள் வந்தீங்க அப்படின்னா இந்த தர்காவில் நம்ம எதையுமே பார்க்க முடியாது. உள்ளே செல்ல பெண்களுக்கு மட்டும் அனுமதி, ஆண்களுக்கு அனுமதி இல்லை. ஓ, நம்ம இங்கே உள்ளே போகக்கூடாதாட்டுக்குதுடா, நமக்கு இங்கே அனுமதி இல்லை. மக்களே, நம்ம தர்காவுக்கு வந்தாச்சுங்க. இங்கே 2 தர்கா இருக்குன்னு சொன்னோம்ல, அதில் வந்து இந்த தர்கா வந்து பூட்டி இருக்குது. வியாழக்கிழமை நாள் வந்தால் வந்து 2 தர்காமே திறந்துருக்குன்னு தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. நம்ம அதை நம்பி தான் வியாழக்கிழமை நாள் வந்தோம். கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை அங்கே இருக்கிற தர்கா மட்டும்தான் ஓப்பன் இருக்குது. இங்கே ரெண்டாவதாக இருக்கிற தர்கா வந்து க்ளோஸில் இருக்குது. அதுலேயுமே அடிச்சிருக்காங்க, சில டீட்டெயில்ஸ் இருக்குது. என்னடா ரொம்ப நேரமாக அதை படிச்சுட்டே இருந்தா?
இல்லை, வியாழக்கிழமை வந்தால் பூட்டி இருக்கு, அதை வெள்ளிக்கிழமைன்னு போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்திருக்கியே இல்லையா? எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை ஆக்சுவலாக இல்லை எனக்கு தெரியல. அதை நம்பி நாங்கள் சில பர்ச்சேஸ்லாம் வேறு பண்ணிட்டு வந்தோம். அதை கொஞ்சம் காட்டு. என்னன்னா இது வந்து பத்தி, ப்ரெட்டு, பொரி, பேரிச்சம்பழம்.
பொரி
இந்த பொரியும் பன்னும் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்தால் இங்கே ஒரு குளம் மாதிரி இருக்கும். அந்த குளத்துல மீனுக்கு நமக்கு சாப்பிடல, அந்த குளத்துல மீனுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கிட்டு வந்தோம்.
அப்போ நமக்கு சாப்பிட இல்லையா? நான் சரி தர்காவுக்கு போயிட்டு சும்மா ஜாலியாக பேசி சாப்பிட்டு போலான்னு வந்தேன் நான்.
கடைசியில் பார்த்தா தர்கா பூட்டிருக்கு. நான் இப்போ அதை உங்களுக்கு காட்டுறேன். அந்த டைமிங் மட்டும் நம்ம பார்த்துருவோமா? வாங்க காட்டுறேன். தர்கா பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். சின்னதாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் இங்கே நிறையவே கூட்டம் வரும். நம்ம ஃபஸ்ட்டு வியாழக்கிழமை நாள் தான் நினச்சோம். ஆனால் இப்போ வந்து வியாழக்கிழமை நாள் வந்து இந்த தர்கா பூட்டிருக்கும் போல், நமக்கு தெரில. அந்த டீட்டெயில்ஸ் தரேன் பார்த்துக்குங்க. குல்பீர் தர்கான்னு போட்டு முக்கிய அறிவிப்புன்னு போட்டிருக்குங்களா? அங்கே வியாழக்கிழமையை அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஞாயிறு காலை பாருங்கள், 10 மணிங்கிற இடத்துல அடிச்சிட்டாங்க. 1 மணி ஆட்டுக்குது. 1 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் மாட்டுக்குது.
மக்களே, நான் சொன்னேன்ல இங்கே ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்கும், அங்கே மீன் இருக்கும், அந்த மீனுக்கு தீனியெல்லாம் போடலான்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதுவுமே பூட்டி தான் இருக்குது. உள்ளே நம்மளால் போக முடியல. அதுக்கு போடுறதுக்காக பொறி நம்ம ப்ரெட்லாம் வாங்கிட்டு வந்தோம். அங்கே மீன் நிறையா இருக்கும். ஆனால் அதில் பாதி அவன் தின்னுட்டான். அது ஆல்ரெடி பிரித்து தான் இருக்குது. நீங்கள் பாருங்களே, நடிக்கிறேன் அவன். பாருங்கடா, இது பண்ணு எல்லாமே அவன் சாப்பிட ஆரம்பிச்சுனான். கரப்படப்பட சொன்ன மாதிரி இடம் பூட்டி இருக்குது.
மீன் இல்லை, நான் என்ன பண்ணிட்டோம்,
மீனுக்காக வாங்கிட்டு வந்தது தான், வேறு வழி இல்லை.
வேஸ்ட்டாக போயிருமில்ல.
அப்படியே தூக்கி போட்டாலும் தூக்கி போடலாம் அந்த பக்கம். ஆனால் அது உங்களுக்கு கவர் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே செவுரு பெருசாக இருக்குது, நல்லாவே ஹைட்டாக இருக்குது. அது வேண்டாம், நம்ம இன்னொரு நாள் அந்த டைமிங் பார்த்தோம்னா அந்த டைமிங் மாதிரி வரப்போ கவர் பண்ணுவோம்.